வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை ஒரு பெட்டகம். தான் உயரவும் பிறரை உயர்த்தவும் ஏற்ற பயிற்சியும் தொண்டும் மனவளக்கலையில் அடங்கியுள்ளன. இரண்டு வேளையும் ஆக்கினை, துரியம், சாந்தி யோகம் தவறாமல் தவம் இயற்றி வாருங்கள். மன அமைதி, அறிவு கூர்மை, அறிவின் ஓர்மை, மன உறுதி இவை உண்டாகும். தற்சோதனையில் எண்ணங்களை ஆராயுங்கள். விழிப்பு நிலையில் அறிவு செயல்படும். நலம் தீது உணரும் ஆற்றல் உண்டாகும். வேண்டா பதிவுகளை வினைப்பதிவுகளை மாற்றிவிடலாம். ஆசை சீரமைப்பு பயிற்சி செய்யுங்கள். உடல் நலம், மனவளம், பொருள் வளம், நட்புகள், நிறைவு இவை பெருகும். அமைதியும் உண்டாகும். சினம் தவிர்ப்பு பழகுங்கள். குடும்பம், நண்பர்கள், தொழில் செய்யும் இடத்தில் உள்ளோர், உற்றார் உறவினர் இவர்களிடம் உங்கள் அன்பு, நட்பு இவை பெருகும். இனிமையும் மகிழ்ச்சியும் உண்டாகும். கவலை ஒழிப்பு பழகுங்கள். அச்சமின்மை, மெய்யுணர்வு, உடல் நலம், மன நிறைவு இவை உண்டாகும். நான் யார் என்ற ஆராய்ச்சியில் தெளிவு பெறுங்கள். பேரியக்க மண்டலம், தோற்றம், இயக்கம், விளைவு, அனைத்து மறைபொருட்கள், மனம், உயிர், மெய்ப்பொருள் உணர்வு உண்டாகும். இவ்வளவு பயிற்சியும் பழக்கமும் இணைந்த ஒரு வாழ்க்கை நல கல்வியே மனவளக்கலை ஆகும். இக்கலையை எளிய முறையில் கற்கும் பேறு பெற்றிருக்கிறோம். இக்கலையின் மாண்புணர்ந்து பழகி நலம் பெற்று மனதில் நிறைவு பெறுங்கள். மன நிறைவு பெற்றுவிட்டால் அறிவு மேலும் மேலும் உயர்ந்து சிறந்து விளங்கும். பிறவியின் நோக்கம் வெற்றி பெறும். இத்தகைய உயர் வாழ்வுக்கு ஏற்ற ஒரு பெட்டகம்தான் மனவளக்கலை ஆகும். வாழ்க வளமுடன். நன்றி. அருட்தந்தை.